ஆடி மாதம் பலருக்கும் தெரியாத ஆடி மாதத்தின் சிறப்புகள். தமிழ் மாதங்களில் ஆடி மாதம் ஒரு முக்கியமான மாதம். உலகம் முழுவதும் இருக்கும் தமிழர்கள் இந்த ஆடி மாதத்தில் பலவிதமான சமய மற்றும் சமூக விழாக்களை கொண்டாடி மகிழ்வர். தமிழ் மாதங்களில் ஆடி மாதம் ஒரு முக்கியமான மாதம். ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது பழமொழி. அதற்கு காரணம் ஆடி மாதமானது தென்மேற்கு பருவமழை காலத்தில் வருகிறது. அதனால் அது ஒரு கால மாதம் என்று கருதப்படுகிறது. அதோடு உலகம் முழுவதும் பரவியிருக்கும் தமிழர்கள் இந்த ஆடி மாதத்தில் பலவிதமான சமய மற்றும் சமூக விழாக்களை கொண்டாடி மகிழ்வர். இந்து சமயத்தை சேர்ந்த தமிழர்களுக்கு ஆடி மாதம் ஒரு முக்கியமான மாதமாகும். இந்த ஆன்மீக மாதம். இந்த மாதத்தில் இந்து மக்கள் சூரிய கடவுளுக்கும் அம்மனுக்கும் பலவிதமான பூஜைகள் செய்து வழிபடுகிறார்கள். அதாவது மழைக்காலம் பொய்த்துவிட்டால் நல்ல மழை பொழிய வேண்டும் என்பதற்காக பூஜைகள் செய்வர். அதோடு தமிழ் மக்களிடம் பல காலங்களாக கொண்டாடப்பட்டு வரும் ஆடிப்பெருக்கு என்ற விழாவும் இந்த மாதத்தில்தான் வரக்கூடியது. தமிழ் நாட்காட்டியில் நாலாவது மாதமாக ஆடி மாதம் வருகிறது. ஆங்கில மாதமாக ஜூலை மாதத்தின் மத்தியில் ஆடி பிறக்கிறது. பொங்கல் பெருவிழாவுக்கு பிறகு இது ஆடி மாதத்தில் தான் தமிழ் மக்கள் பலவிதமான விழாக்களை கொண்டாடி மகிழ்வர். இந்த விழாவை மக்கள் ஆடி பண்டிகையாகவும் கொண்டாடுகிறார்கள். ஆடி மாதத்தில் ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு என்று போல பல விழாக்களும் தமிழ் மக்களால் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தின் முக்கியம் மற்றும் ஆடி மாதத்தில் தமிழ் மக்கள் கொண்டாடப்படும் விழாக்கள் பற்றி விவரமாக பார்ப்போம். தமிழ் மக்கள் தங்கள் பாரம்பரிய விழாக்களை கொண்டாடி பலவிதமான சடங்குகளை செய்து மகிழக்கூடிய மாதம் ஆடி மாதம். ஆடி 1 அன்று ஆடி பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதம் முழுவதும் உற்பத்தியாளர்களும் வியாபாரிகளும் மக்கள் குறைந்த விலையில் பொருட்களை வாங்க ஆடி தள்ளுபடி என அறிவிக்கின்றனர். ஆடி பண்டிகை என்றால் என்ன? ஆடி மாதம் முதல் நாள் ஆடி பண்டிகை. இந்த நாளில் தமிழ் மக்கள் பலவிதமான சுவையான உணவுகள், தேங்காய் பால் பாயசம், வடை மற்றும் அவியல் போன்றவற்றை சமைத்து உண்டு மகிழ்வர். மேலும் அவர்கள் ஆடிப்பெருப்பை ஒரு புதிய தொடக்கமாக கருதி தங்கள் இல்லங்களில் வாயில்களில் தோரணங்கள் கட்டி தங்கள் வீட்டின் முற்றங்களில் அழகான கோலங்கள் இட்டு ஆடி மாதத்தை வரவேற்கிறார்கள். மேலும் ஆடி மாதம் கடவுளுக்கும் தேவர்களுக்கும் ஒரு உகந்த மாதமாக இருப்பதால் அது கடவுள்கள் தங்கள் வீட்டுகளுக்கு வந்து ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் இந்த இது. ஆடி வெள்ளி. ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மிகவும் சிறப்பானது. ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் இனிப்பான மற்றும் சுவையான உணவுகளை சமைத்து அம்மனுக்கு படைத்து அந்த உணவை அம்மன் மகாசக்தியை மகிழ்ப்படுத்தும் என்று தமிழ் மக்கள் நம்புகின்றனர். அவ்வாறு மகிழ்ச்சி அடையும் அம்மன் அந்த ஆண்டு முழுவதும் தன்னுடைய ஆசீர்வாதங்களை வழங்குகிறார். ஆடி மாத கொண்டாட்டங்கள். ஆன்மீக காரியங்களுக்கு உகந்த மாதமாக ஆடி. அதனால் இந்த மாதம் முழுவதும் அம்மனுக்குரிய பூஜைகள், சடங்குகள், சுபகாரியங்களை நிறுத்தி வைத்து தேவ வழிபாடுகளை செய்வார்கள் இந்த மாதத்தில். அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தை மிகவும் புனிதமாக அனுசரிக்க வேண்டும் என்பதற்காக புதிதாக திருமணம் ஆகியிருக்கும் ஜோடிகளையும் பிரித்து வைப்பர். தமிழ்நாட்டு மக்களின் பலவிதமான கொண்டாட்டங்கள், பழக்க வழக்கங்கள் மற்றும் நம்பிக்கைகளை வெளியில் கொண்டு வரும் மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கிறது. உலகம் முழுவதும் பரவி இருக்கும் தமிழர்கள் இந்த ஆடி மாதத்தில் கொண்டாடுகிறார்கள். இந்த ஆடி மாதத்தில் சூரியனின் சுற்றுவட்ட பாதையில் சிறிது மாற்றம் காணப்படுகிறது. அதன் மூலம் கோடை காலத்தின் உக்கிரமான வெயில் குறைந்து இதமான பருவகாலம் தொடங்குவதையும் இந்த ஆடி மாதம் குறிக்கிறது. இந்த மாதம் முழுவதும் சூரியனுக்கு உகந்த மாதம். ஆடி மாதத்தில் வரும் ஆடிப்பூரத்தில் தெய்வத்திற்கு வணக்கமும் மரியாதையும் செலுத்தப்படுகிறது. இந்த ஆடிப்பூரத்தில் தான் ஆண்டாள் அவதரித்த தினமாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பெருக்கு மிகவும் விசேஷம். ஆடி மாதத்தில் 18ஆம் நாள் ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. நமது வாழ்வின் அடிநாதமாக விளங்கும் தண்ணீருக்கு மரியாதை செய்யும் விதமாக இந்த திருவிழா கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஆடி மாதத்தில் நாம் அம்மனை வணங்கி, ஆண்டாளை வணங்கி, நல்ல காரியங்கள் செய்து விரதம் இருந்து இறைவன் அருள் பெற்று இந்த வரக்கூடிய காலங்கள் நம் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் சேமமாக இருக்க வேண்டும், எல்லா விதமான நன்மைகளும் உண்டாக வேண்டும், நமது வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாக வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து இந்த ஆடி மாதத்தை அனுபவிப்போம், அருள் பெறுவோம். வாழ்க வளமுடன்.
शतमानं भवति भवति शतमानगुं शतमानं भवति शतायुः शतायुर्भवति शतमानगुं शतमानं भवति शतायुः शतमानमिति शतमानम् भवति शतायुः शतायुर्भवति भवति शतायुः पुरुषः पुरुषः शतायुर्भवति भवति शतायुः पुरुषः।